السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய பேரருளால் சென்னை புரசைவாக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய Daar-ut-Tarbiyyah என்கிற மத்ரஸா ஏற்பாட்டில் நடைபெறக்கூடிய இந்த தொடர் தஃப்சீர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த சில தினங்களாக நடந்து முடிந்த பாடங்களை மீட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு தரப்பட்டது. அதற்கான பரீட்சையும் அல்லாஹுடைய உதவியால் நேற்று நடந்து முடிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ مَا تَبِعُوا قِبْلَتَكَ وَمَا أَنْتَ بِتَابِعٍ قِبْلَتَهُمْ وَمَا بَعْضُهُمْ بِتَابِعٍ قِبْلَةَ بَعْضٍ وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ مِنْ بَعْدِ مَا جَاءَكَ مِنَ الْعِلْمِ إِنَّكَ إِذًا لَمِنَ الظَّالِمِينَ. அதாவது وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ, நபியே, வேதம் கொடுக்கப்பட்டவர்களிடம் எல்லா அத்தாட்சிகளையும் நீங்கள் கொண்டு வந்தாலும் அவர்கள் உங்களுடைய கிபிலாவை பின்பற்றப் போவதில்லை. வமா அன்த பிதாபிஇன் கிபிலத்தஹும், அதே போல நீங்களும் அவர்களுடைய கிபிலாவை பின்பற்றுபவர்களாக இல்லை. வமா பஅதுஹும் பிதாபிஇன் கிபிலத பஅத், சிலர் சிலருடைய கிபிலாவை பின்பற்றுபவர்களாக இல்லை. வலையின் இத்தபஅத அஹ்வாஅஹும் மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம், உமக்கு தெளிவான அறிவு வந்த பிறகு, உன்னிடத்தில் அறிவு வந்த பிறகு அவர்களுடைய மனோ இச்சைகளை நீர் பின்பற்றுவீர்களா பின்பற்றுவீராக இருந்தால் இன்னக இதல்ல மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நீர் அநியாயக்காரர்களில் உள்ளவராக இருப்பீர் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக யூதர்கள் பற்றியும் கிபிலா மாற்றப்பட்டது பற்றியும் அல்லாஹு தஆலா பேசிக்கொண்டு வருகிறார்.
இந்த வசனத்திலே யூதர்களுடைய நிராகரிப்பு, நிராகரிப்பில் அவர்களுடைய பிடிவாதம் போன்றவற்றை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான். எவ்வளவு அத்தாட்சிகளை கொண்டு வந்தாலும் அவர்கள் கிபிலா காபத்துல்லாவை நோக்கி மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதை அவர்கள் பின்பற்றுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக அவர்கள் அதை பின்பற்ற மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள். அதே நேரத்தில் நபியே, நீங்கள் அவர்களுடைய கிப்லாவை பின்பற்ற மாட்டீர்கள். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹுடைய உத்தரவின் பேரில் இந்த கஅபா என்கிற கிப்லாவை ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே நீங்கள் தெளிவான சான்று உங்களிடம் வந்திருக்கிறது, தெளிவான ஆதாரம் உங்களிடம் இருக்கிறது. எனவே நீங்கள் கஅபாவை நோக்கி தொழுவீர்கள், அதிலிருந்து நீங்கள் மாறவே மாட்டீர்கள். அவர்கள் வழிகட்டில் இருந்து கொண்டு அவர்கள் நீங்கள் பின்பற்றக்கூடிய அல்லாஹ் உத்தரவிட்ட கிபிலாவை பின்பற்றாமல் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டிவிட்டு முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். வலைஇன் இத்தபஅத அஹ்வாஅஹும் மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம், உனக்கு அறிவு வந்த பின்னர், கல்வி வந்த பின்னர் அவர்களுடைய மனோ இச்சைகளை நீ பின்பற்றுவீராக இருந்தால் இன்னக இதல்ல மினல் ஸாலிமீன், நீர் அநியாயக்காரர்களில் உள்ளவராகவே இருப்பீர் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த இடம் நாம் எல்லோரும் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு இடமாகும். குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தில் இன்று தெளிவான ஆதாரங்கள் கிடைத்த பிறகு, குர்ஆனிலிருந்து ஹதீஸிலிருந்து தெளிவான ஆதாரங்கள் கிடைத்த பிறகு நிறைய பேர் அந்த ஆதாரங்களை விட்டு மனோ இச்சைகளின் பக்கம் செல்வதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அல்லாஹுடமிருந்து வரக்கூடிய செய்தி அவனுடைய காதுக்கு எட்டிவிட்டால், அல்லாஹுடமிருந்து வரக்கூடிய செய்தி என்றால் அங்கே குறிப்பிட நாடப்படுவது அதாவது வஹியை, அல்குர்ஆன் அல் ஹதீஸ் இரண்டும் அல்லாஹுடைய வஹியாகும், அல்லாஹுடைய செய்திகளாகும். இப்போ அல்லாஹுடமிருந்து வரக்கூடிய செய்திகளை நாம் உடனடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதிலே தடுமாற்றம் வரக்கூடாது. இப்போ மக்காவிலே வாழ்ந்த முஷ்ரிக்குகள், அதே போல யூதர்கள், மதீனாவிலே வாழ்ந்த யூதர்கள், அதுபோல அந்த சூழலிலே வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், இவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் பின்பற்றி வந்ததை மட்டுமே பின்பற்ற வேண்டும். வஹிக்கு அவர்கள் முக்கியத்துவம் தரவில்லை. அல்லாஹுடைய புறத்திலிருந்து வந்த குர்ஆன் ஹதீஸுக்கு அவர்கள் முக்கியத்துவம் தரவில்லை. மன உச்சையை அவர்கள் வணங்கினார்கள், மன உச்சைக்கு கட்டுப்பட்டார்கள். அவர்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்தார்களே தவிர இது அல்லாஹுடைய குர்ஆனில் உள்ளது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவில் உள்ளது என்று அவர்கள் சிந்திக்க தவறினார்கள். இப்போ இந்த இடத்தில் தான் அல்லாஹு தாலா நபிக்கு சொல்லி இந்த உம்மத்திற்கு உணர்த்துகிறான். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஒரு தகவல் நபியை பார்த்து சொல்லப்படுகிறது என்றால், அல்லாஹ் நபியை பார்த்து பேசுகிறான் என்றால் அதனுடைய அர்த்தம் அல்லாஹ் அதை நபிக்கு மட்டும் ஆக்கவில்லை, மாறாக ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொல்லுகிற செய்தியாகவே அதை நாம் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இங்கே நபியை பார்த்து, நீர் அவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுவீர்கள், மனோ இச்சைகளை பின்பற்றுவீராக இருந்தால், எப்போது உனக்கு தெளிவான இல்ம் வந்த பிறகு, தெளிவான அறிவு உனக்கு கிடைக்கப்பட்ட பிறகு நீ அவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றுவீராக இருந்தால் நீ அநியாயக்காரர்களில் ஒருவராக ஆகிவிடுவாய். இப்போ வாலிமூன் என்பது அநியாயக்காரர்கள் என்கிற அர்த்தத்தை தர அர்த்தத்தை தரக்கூடிய ஒரு சொல்லாக காணப்படுகிறது. இது துல்ம் என்கிற வேர் சொல்லிலிருந்து பிறந்ததாகும். துல்ம் என்று சொன்னால் தமிழிலே நாம் அநீதி, அநியாயம் என்று மொழிபெயர்க்கிறோம். அரபியிலே துல்ம் என்று சொன்னால் வதுஉ ஷைஇ ஃபீ கைரி மௌதிஇஹி, ஒன்றை அதற்குரிய இடத்தில் வைக்காமல் வேறொரு இடத்தில் வைப்பது துல்மாகும். ஒன்றுக்கு கொடுக்கக்கூடிய இடத்தை கொடுக்காமல் விடுவது துல்மாகும். அல்லது ஒன்றை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்காமல் வேறொரு இடத்தில் வைப்பது துல்மாகும். அதனால்தான் இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைப்பது ஷிர்க் மிக பெரிய துல்மாகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அதாவது ஷிர்க் என்பது அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய அல்லது அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்வது. அப்போ வதுஉ ஷைஇ ஃபி கைரி மௌதிஇஹி, அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டியதை அல்லாஹுடைய படைப்புகளுக்கு கொடுப்பது ஷிர்காகும். அது எனவே அது துல்மாக அணி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ துல்ம் என்பது இஸ்லாமிய பரிபாஷையில், இஸ்லாமிய வழக்கத்தின் அடிப்படையில் வதுஉ ஷைஇ ஃபி கைரி மௌதிஇஹி என்கிற அர்த்தத்தை தரும். எனவே குர்ஆனையும் ஹதீஸையும் வைக்க வேண்டிய இடத்தில் வைக்க வேண்டும், அதை மதிக்க வேண்டிய விதத்தில் மதிக்க வேண்டும், அதற்கு கண்ணியம் கொடுக்க வேண்டிய முறையில் கண்ணியம் கொடுக்க வேண்டும். குர்ஆனில் சொல்லப்படுகிறது எங்களுடைய முன்னோர்கள் சொன்னார்கள் என்று நின்றால், ஹதீஸில் சொல்லப்படுகிறது எங்களுடைய மதுஹபிலே என்று நின்றால் நாம் ஹதீஸை குர்ஆனை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கவில்லை. இதை நிறைய முஸ்லிம்கள் புரியாமலே இந்த துல்மிலே அகப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே குர்ஆனில் வருகிறது என்றால் நமக்கு அதில் வேறு குழப்பமே வரக்கூடாது. ஹதீஸில் வருகிறது என்றால் வேறு குழப்பமே வரக்கூடாது. உடனே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் நம்மிடம் வந்தால்தான் நாம் மூமின்கள் என்கிற அந்த அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாக இருப்போம். இல்லை என்றால் வாலிம்கள் என்கிற நிலைக்கு போய்விடுவோம். வாலிம்கள் நரகம் போவார்கள், வாலிம்கள் மறுமையிலே மிக கஷ்டப்படுவார்கள் என்பதையெல்லாம் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகள், இந்த உலகத்தில் மிக முக்கியமாக நாம் புரிய வேண்டிய விஷயம் நம்முடைய மனோ இச்சையா வஹியா. மனோ இச்சைன்னா நம்மளோட மனம் சொல்லுது, இப்படித்தானே இருந்து வந்தது, இப்படித்தானே நடந்தது என்று மனம் ஒரு பக்கம் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு மாற்றமாக குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகிறது என்றால் உடனே நாம் குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்பட வேண்டுமே தவிர மனதை போட்டு அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மனோ இச்சைக்கு பின்னால் செய்ய செல்ல வேண்டிய அவசியமில்லை. இதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுவதன் மூலம் உணர்த்துவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக நூற்றி நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் வ இன்ன ஃபரீகம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன். யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ, அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இரண்டு பேரும் தான் அஹ்லுல் கிதாப் என்று அழைக்கப்படுகிறவர்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்து அஹ்லுல் கிதாப் என்று அழைக்கப்படுகிறவர்கள் அல் யஹூத் வன் நஸாரா, யூதர்கள் கிறிஸ்தவர்கள். சிலர் தங்களுக்கு வேதங்கள் வந்ததாக வாதிட்டாலும் அவர்களை வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இஸ்லாம் அடையாளப்படுத்தப்படவில்லை படுத்தவில்லை. இப்போ வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று வந்தால் யூதர்கள் கிறிஸ்தவர்கள். இப்போ அந்த காலத்தில் யூதர்கள் கிறிஸ்தவர்களைத்தான் அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப அல்லது அஹ்லுல் கிதாப் என்பது குறிக்கும். இந்த காலத்திலும் அந்த கொள்கையில் இருப்பவர்களை குறிக்கும். சிலருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிறது. இந்த காலத்தில் உள்ளவர்கள் தங்களை அஹ்லுல் கிதாப் வேதக்காரர்கள் என்று சொல்வதில்லை, இவர்கள் அல்லாஹுக்கு மகன் இருக்கிறது என்று சொல்கிறார்கள், அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய மகன் என்று சொல்கிறார்கள். யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய மகன் என்று சொல்கிறார்கள், அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்கள். இப்போ இவர்களை நாம் எப்படி வேதக்காரர்கள் என்று நம்புவது என்கிற ஒரு குழப்பம் சிலருக்கு இருக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாஹுக்கு பிள்ளையாகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அடையாளப்படுத்தினார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். கிறிஸ்தவர்கள் மசீஹ் இப்னுல்லாஹ், ஜீசஸ், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய மகன் என்றார்கள். யூதர்கள் உசைர் இப்னுல்லா, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய மகன் என்று சொன்னார்கள் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். அதே போல அவர்களிடத்தில் இருந்த வேதங்கள், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த யூதர்கள் கிறிஸ்தவர்களிடம் இருந்த தௌராத்தும் இஞ்சிலும் அவர்களுடைய இடைச்செருகல்களும் கருத்துக்களும் நுழைவிக்கப்பட்ட நிலையிலே இருந்ததே தவிர அல்லாஹ் இறக்கிய வடிவத்தில் இருக்கவில்லை. அதுபோலதான் இன்று இருக்கிற அவர்களிடமும் இருக்கிற வேதங்கள் ஒரிஜினல் வடிவத்தில் இல்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தான் இன்றும் தௌராத்தும் இஞ்சிலும் எங்களுடைய வேதம் என்றும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய மகன் என்றும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹுடைய மகன் என்றும் சொல்லக்கூடிய இந்த மக்களை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அல்லாஹ் சொல்லுகிறான், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும், அவரை அல்லது அதை தமது பிள்ளைகளை அறிவது போல அறிவார்கள். அதை அல் அதை என்று சொல்வது கிப்லாவை, அல்லது அவரை என்று சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. தஃப்சீர் ஆசிரியர்கள் இந்த ரெண்டு கருத்துக்களையும் கொடுக்கிறார்கள். அதை கிப்லா மாற்றப்பட்டதை அவர்கள் அறிவார்கள், அல்லது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அறிவார்கள். மூன்றாவது நிலையில் உள்ள தஃப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், ரெண்டு கருத்தும் கொடுக்கலாம். அவர்கள் அல்லாஹுடைய தூதரையும் தங்களுடைய பிள்ளைகளை அறிவது போல நன்கறிவார்கள். வேதம் இந்த கிப்லா மாற்றப்பட்ட விஷயத்தையும் தங்களுடைய பிள்ளைகளை அறிவது போலவே அவர்கள் அறிவார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அது அவர்களுக்கு வேதத்தின் மூலம் சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகிறார். வ இன்ன ஃபரீகம் மின்ஹும், இப்படி இருந்த போதிலும் அவர்களில் ஒரு சாரார் லயக்துமூனல் ஹக்க வஹும் யஅலமூன், அறிந்த நிலையில் சத்தியத்தை மறைக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர், இறுதி தூதர் என்பதை அவர்கள் அறிந்திருந்த போதிலும் அதை அவர்கள் மறைக்கிறார்கள். அல்லது கஅபாதான் கிப்லா என்பதை அறிந்திருந்த போதிலும் அதை மறைக்கிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இடமும் முந்தைய வசனத்தைப் போல நமக்கு சொல்லக்கூடிய மெசேஜ், இந்த அந்த சமுதாயத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தை அறிந்து கொண்டு மறைத்து கொண்டிருந்தது போல இந்த சமுதாயத்திலும் அப்படி இருக்கிறவர்கள் காணப்படுகிறார்கள். அதாவது இப்போ உதாரணமாக சில விஷயங்களை நாம் ஷிர்க் என்று சொல்லுவோம். அல்லாஹ் அல்லாதவர்களிடம் துவா கேட்பது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்வது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுவது, இவைகளெல்லாம் ஷிர்க் என்று நாம் சொல்லும்போது சில மௌலவிகள், சில பிரச்சாரகர்களுக்கு இது ஷிர்க் என்று தெரியும். தெரிந்து கொண்டும் அவர்கள் மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கக்கூடாது, மக்கள் மத்தியிலே தனக்கு ஒரு தேவையில்லாத விமர்சனம் வந்துவிடக்கூடாது, அல்லது நல்ல நோக்கம் இதை சொல்வதன் மூலம் மக்களுக்கிடையில் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இது உண்மை என்று தெரிந்து மறுப்பவர்கள். அதே போல பிதஅத்துகள் என்று நாம் சிலதை பட்டியலிடுவோம். இப்போ இது பிதஅத் என்று அவர்களுக்கு தெரியும், பிதஅத் வழிகேடு என்றும் தெரியும். ஆனால் இவர்கள் சொல்லி நாம் கேட்க வேண்டுமா? நாம் இதை சொல்லிவிட்டால் நம்முடைய மஸ்ஜிதிலிருந்து துரத்தப்பட்டு விடுவோம், நம்முடைய ஊரிலிருந்து நாம் ஒதுக்கப்பட்டு விடுவோம், நமக்கு சமுதாயத்தில் இருக்கிற அந்தஸ்து மரியாதை இல்லாமல் போய்விடும், நாம் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு விடுவோம் என்றெல்லாம் கருதி இது சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகும் இது விதஅத், இது ஷிர்க், இது குஃபுர், இது நிஃபாக், இது தலாலத் என்று தெரிந்த பிறகும் மறக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். எனவே இந்த விஷயத்தில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் கொடுக்க வேண்டும். நாமும் தெளிவாக இருக்க வேண்டும். நமக்கு அல் ஹக்கு மிர் ரப்பிக், அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறார், நாற்பத்தி ஆறாவது நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், அல் ஹக்கு மிர் ரப்பிக் ஃபலா தகூனன்ன மினல் மும்தரின். சத்தியம் உண்மை உன்னுடைய இறைவனிடமிருந்து வந்துவிட்டது, எனவே நீர் சந்தேகிப்பவர்களில் ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ இதெல்லாம் அகீதாவோடு சம்பந்தப்படக்கூடிய முக்கியமான வசனங்களாகும். இப்போ முதலாவது நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா வலைன் இத்தபஅத அஹ்வாஅஹும் மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம், உனக்கு அறிவு வந்த பிறகு, கல்வி கிடைத்த பிறகு அவர்களுடைய மனோ இச்சையை நீ பின்பற்றுவீராக இருந்தால் நிச்சயமாக நீர் அநியாயக்காரர்களில் ஆகிவிடுவீர். அதே போல நூற்றி நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் வ இன்ன ஃபரீகம் மின்ஹும் லயக்துமூன அல் ஹக்க வஹும் யஅலமூன், அவர்களில் ஒரு கூட்டம் சத்தியம் இதுதான் என்று அறிந்த பிறகும் அதை அறிந்திருக்கிற நிலையில் அதை மறைக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த நூற்றி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் அல் ஹக்கு மிர் ரப்பிக், சத்தியம் உன்னுடைய ரப்பிடமிருந்து வந்துவிட்டது. ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன், நீர் சந்தேகப்படுகிறவர்களில் ஒருவராக இருந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு சத்தியம் ஹக் தெளிவாக தெரிந்துவிட்டால் ஹக் என்பதை தீர்மானிப்பது குர்ஆன் ஹதீஸை வைத்து மட்டும்தான். அடுத்தது ஃபஹ்மு சஹாபா, ஃபஹ்மு சலஃப், சஹாபாக்களுடைய புரிதலை வைத்து சத்தியத்தை நாம் ஃபைனலைஸ் பண்ணலாம். குர்ஆனில் வருகிறது, ஹதீஸில் வருகிறது. அதை சஹாபாக்கள் எப்படி புரிந்திருக்கிறார்கள் என்று புரிவதன் மூலம் இது சத்தியம் என்பதை நம்ம ஃபைனலைஸ் பண்ணலாம். இப்போ இது சத்தியம் என்று நமக்கு தெரிந்துவிட்டால், சஹா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், குர்ஆன் இதைத்தான் சொல்கிறது, சஹாபாக்களும் இதில் தான் இருந்தார்கள் என்று தெரிந்த பிறகு அதுக்கு பிறகு மறைக்கக்கூடாது, அதில் குழப்பம் வரக்கூடாது. சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் இந்த கொள்கையில் தான் இருந்தார்கள் என்று தெரிந்தால் அல்ஹம்துலில்லாஹ், நாம் அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு போக வேண்டியதுதான். அது ஈமானுடைய ஆறு அடிப்படைகளோடு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். அல்லாஹுடைய அஸ்மாக்கள், அல்லாஹுடைய சிஃபாத்துகள், அதே போல் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயங்கள், மலக்குகளுடைய விஷயங்கள், கலா கதருடைய விஷயம், மறுமையோடு தொடர்பான விஷயம், வேதங்களோடு தொடர்பான, ரசூல்மார்களோடு தொடர்பான விஷயங்கள் என்று ஈமான் கொள்ள வேண்டிய ஆறு அம்சங்கள், அதோடு தொடர்பு படக்கூடிய அனைத்து அம்சங்களோடும் தொடர்பான விஷயங்களில் குர்ஆனில் வருகிறது, ஹதீஸில் வருகிறது. சஹாபாக்கள் இப்படித்தான் அதை புரிந்து கொண்டார்கள் என்று தெரிந்தால் குழம்ப தேவையில்லை. பிறகு நமக்கு டவுட் வருகிறது என்றால் நம்முடைய புரிதலில் பிரச்சனை இருக்கிறது, நம்முடைய ஈமானில் குழப்பம் இருக்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். இப்போ அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான், கிப்லாவுடைய விஷயத்தை பற்றி பேசி கொண்டு வந்து அல் ஹக்கு மிர் ரப்பிக், அதாவது மக்காவை நோக்கி தொழ வேண்டும் என்கிற இந்த செய்தி உன்னுடைய ரப்பிடமிருந்து வந்த உண்மையாகும். எனவே ஃபலா தகூனன்ன மினல் மும்தரீன், சந்தேகப்படுபவர்களில் நீ இருக்க வேண்டாம். எவ்வளவு குழப்பங்களை யார் உண்டு பண்ணினாலும் அந்த குழப்பங்களுக்கு பின்னால் நீ போய்விட வேண்டாம், நீ மிக தெளிவாக இரு, உறுதியாக இரு என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கொள்கை, அதாவது தீனுல் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சத்திய கொள்கை, இந்த தீனுல் இஸ்லாத்தில் இருக்கிற ஈமான், இஸ்லாம் போன்ற விஷயங்கள் குர்ஆன் ஹதீத்தின் மூலம் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்டு விட்டால், அது அகீதாவோடு தொடர்பானதாக இருக்கலாம் அல்லது அமலோடு தொடர்பானதாக இருக்கலாம். இது குர்ஆன் ஹதீஸிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்டது என்று தெரிந்து வேறு கருத்துக்கள் வேறு நிலைப்பாடுகளுக்கு பின்னால் போனால் நாம் வழிகட்டு போய்விடுவோம்.
நாம் அநியாயக்காரர்களாக மாறிவிடுவோம். இந்த செய்தியை நாம் இந்த சமுதாயத்திற்கு மிக தெளிவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாய தேவை நமக்கு இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களை சரியான முறையிலே படித்து அதனை புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கும் அதை நோக்கி ஏனைய மக்களை அழைப்பதற்கும் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.